என்ன நடக்குதுன்னா, சௌந்தர்யா வந்து ராணவ் கூடயும் விஜய் விஷால் கூடயும் டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. ஸோ அந்த டான்ஸ் ஆடுறது வந்துட்டு தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் சொல்கிறாங்க. யார்? முத்துக்குமரன் எல்லாரும் சொல்கிறாங்க, நீங்கள் இப்படி டான்ஸ் ஆடக்கூடாதுன்னு. அன்ஷிதாவும் கூப்பிட்டு இவங்க ஒர்க்கர்ஸ் கிட்ட கூப்பிட்டு நீங்கள் இப்படி டான்ஸ் ஆடுறது மற்றவங்களுக்கும் டிஸ்டர்ப் ஆகுது, அப்படி ஆடாதீங்கன்னு சொல்கிறாங்க. அப்புறம் சௌந்தர்யா வந்துட்டு என்னென்னா வாடா போடான்னு ஒர்க்கர்ஸை கூப்பிடுறாங்க. அப்போ முத்துக்குமரன் சொல்கிறாரு, நீங்கள் ஒர்க்கர்ஸை வந்து வாடா போடான்னு சொல்ல முடியாது கம்பெனி ஒர்க்கர்ஸை அப்படின்னு சொன்னோடனே, இல்லை நான் உங்க கூட ஃப்ரெண்ட்லியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சௌந்தர்யா சொல்கிறாங்க. அடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா போயிட்டு அந்த சைக்கிள் எடுத்து ஓட்டுறாங்க. இது எதுக்கு அவங்க பண்ணுறாங்கங்கிறது எனக்கு தெரியும். அந்த சைக்கிளை ஓட்டுனா ரூல்ஸ் பிரேக் பண்ணாங்கன்னு சொல்லி அவங்க எப்படியாவது டெஸ்பரேட்டாக அவங்களுக்கு ஒர்க்கர்ஸ் டீமுக்கு வரணும், அதுக்காக தான் சௌந்தர்யா அதை பண்ணுறாங்கன்னு நமக்கு நல்லா தெரிஞ்சுது. ஏன்னா அவங்க எப்படியாவது ஒர்க்கர்ஸ் டீம் போகணும் ஒர்க்கர்ஸ் டீம் போகணும்னு ட்ரை பண்ணிகிட்டே இருந்தாங்க மார்னிங்லேருந்து. ஒர்க்கர்ஸ் டீம் போனாலும் நான் வந்து மேனேஜருக்காக விளையாட மாட்டேன், ஒர்க்கராக தான் விளையாடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் விஷால் கிட்ட சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுக்காக ட்ரை பண்ணி அந்த சைக்கிளை ஓட்டினாங்க. ஆனால் தர்ஷிகா வந்து அதை ஸ்டாப் பண்ணி கூப்பிட்டுருக்காங்க போல இருக்குது. ஸோ இவங்களும் சௌந்தர்யாவும் வந்துட்டாங்க. அதை வந்துட்டு முத்துக்குமரனும் தீபக்கும் அது தப்புங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அன்ஷிதாவும் போயிட்டு சௌந்தர்யாவை கன்ஃபரன்ட் பண்ணுறாங்க. நீங்கள் இப்படி ஓட்டுனீங்கன்னா அப்போ நீங்களே எல்லா வேலையும் பார்க்கலாமே, நாங்கள் எதுக்கு இருக்கோம், நாங்கள் எதுக்கு இந்த வேலையெல்லாம் பார்க்கணுங்கிற மாதிரி கேட்குறாங்க. உடனே சொன்னோம், தர்ஷிகா சொன்னாங்க நான் உடனே வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே தர்ஷிகா வந்துட்டு அதை வந்துட்டு முத்துக்குமரன் கிட்ட சொல்கிறாங்க, இப்போ நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா அது ஓட்டுறது தப்புன்னு. முத்துக்குமரன் இவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, இதில் எல்லாம் கனெக்ஷன்ஸ் இருக்குது, இது சுவிட்ச் போட்டால் தான் ஒர்க் ஆகுங்கிறது நமக்கு தெரியும், வெளியே பார்க்குறவங்களுக்கு தெரியாதுன்னு முத்துக்குமரனும் தீபக்கும் சொல்லியிருப்பாங்க. அதுக்கு வந்துட்டு தர்ஷிகா சொல்கிறாங்க, நீங்கள் இப்படி எக்ஸ்பிளைன் பண்ணீங்க இல்லையா, நான் வந்து வேறு மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணேன், அதனால அவ உடனே வந்துட்டாங்கிற மாதிரி தர்ஷிகா சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு முத்துக்குமரன் சொல்கிறாரு, பேசாமல் ஒரு பால் பாட்டிலில் பால் கொடுங்க, அந்த பொண்ணுக்கு ஒன்றுமே தெரியாதுன்னா பா பாட்டிலில் பால் குடிக்கட்டுங்கிற மாதிரி முத்துக்குமரன் சொல்கிறாரு. சொன்ன உடனே சௌந்தர்யா உடனே அவங்க பழைய மோடு ஆக்டிவேட் ஆகிட்டாங்க. ஸோ அந்த தலையை விரித்து போட்டுட்டு ஓ ஓடி கையெல்லாம் விரிச்சிட்டு ஆடிட்டே வராங்க. என்ன என்ன சொன்னீங்க என்ன சொன்னீங்கன்னு சண்டைக்கு வராங்க. எனக்கு உங்களை மாதிரிலாம் ரூல்ஸ் தெரியாது, ரூல்ஸ் பேச தெரியாது, அப்பா ரூல்ஸ் போடுவார், மூணு பக்கத்துக்கு ரூல்ஸ் போடுவார், அடுத்த சீசனுக்கும் சேர்த்து ரூல்ஸ் எழுதுவார், விட்டால் பேசிகிட்டே இருப்பாருன்னு முத்துக்குமரனை என்னெல்லாமோ சொல்கிறாங்க. உடனே முத்துக்குமரன் சொன்னார், ஒரு மூணு நாளாக ஒரு க்யூட் வேஷம் போட்டிங்கல்ல, அந்த வேஷம் கலைஞ்சிருச்சு அப்படின்ட்டாரு. ஸோ இதுதான் முத்துக்குமரனோட சரியான நெத்தியடி. சொன்னோடனே சௌந்தர்யாக்கு அப்படி பொத்துக்கிட்டு வருது. ஏன்னா அசிங்கப்பட்டுட்டாங்கல்ல இப்படி சொன்னோடனே. உடனே எந்திரிச்சு, ஆமாம் நீங்கள் போடுறீங்களே ஒரு வேஷம், அதை விடையா நான் கூட ஆர்டிஸ்ட் தான், ஆனால் கொடுத்தா கூட இவ்வளோ தூரம் எனக்கு நடிக்க வராது, நீங்கள் போடுறீங்களா ஒரு வேஷம், அப்பா இவருன்னு சொல்லிட்டு என்னெல்லாமோ சொல்கிறாங்க. முத்துக்குமரன் அந்த இடத்த விட்டு எந்திரிச்சு போயிடுறாரு. ஆனால் நீங்கள் வந்து வேஷம் போட்டீங்க, அந்த மூணு நாள் க்யூட் வேஷம் போட்டீங்க, அந்த வேஷம் கலைஞ்சிருச்சுங்கிறது சொல்லிட்டாங்க. சௌந்தர்யா அப்படியே ஃபியூம் ஆகிட்டே இருக்காங்க. முத்துக்குமரன் ஆஸ் யூஷுவல் அவர் ஸ்மைலோட எந்திரிச்சு போயிடுறாரு. ஸோ சௌந்தர்யா அந்த மாதிரி பண்ணிட்டு டிஸ்டர்பன்ஸ் பண்ணுறது வந்து அவங்க வந்து மேனேஜராக மேனேஜர் ஸ்கூலில் என்ன வேணால் அவங்க பண்ணலாம். அவங்க இங்கே வந்து ஒர்க்கர் டீமில் பண்ணுறாங்க. இவங்க எதுக்கு பண்ணுறாங்கன்னா அங்கேருந்து எப்படியாச்சும் நம்மளை துரத்தி விட்டு ஒர்க்கராக மாறணுங்கிறதுக்காக தான் இதை பண்ணுறாங்க. ஸோ அது உங்களுக்கு கரெக்டுன்னு தோணுதா இல்லை தப்புன்னு தோணுதா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.